வணக்கம். தசபுஜ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் பௌர்ணமி விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரம் பழனிப்பேட்டை ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயம் பின்புறத்தில் அருள்மிகு தசபுஜ பத்ரகாளி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே பௌர்ணமி சிறப்பு பூஜை தீபாராதனையுடன் சிறப்பு யாகத்துடனும் நடந்தேறியது. இந்த பூஜை விழா காஞ்சி சங்கராச்சாரியர் மடம் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் நல்லாசியுடன் பூஜை மற்றும் யாகத்தினை மணிசேகர் குருக்கள் வழிநடத்தினார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் செல்வம், அதிமுக மாவட்ட இணை செயலாளர் கிரிஜா குமார், அருகில்பாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதர், பொறியாளர் இளையராஜா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருமணமாகாதவர்களுக்கு உடனே திருமணமாகவும், பல்வேறு தோஷங்களில் இருந்து பக்தர்கள் விடுபடவும் யாகத்தில் பிரார்த்தனை செய்யப்பட்டன. சிறப்பு யாகத்திற்கு பின்னர் 500 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளில் ஆலய ஸ்தாபகர் மணி மற்றும் பூசாரிகள் சத்யா, மகேஷ் ஆகியோரும் ஈடுபட்டனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
சூலெடுத்த காளியே, சூழும் வினை ஓடவே கோவில் கொண்ட பத்ரகாளியே. பாலெடுத்து ஊற்றுவோம், பாதமலர் போற்றுவோம், பாசமுள்ள எங்கள் தேவியே. சூலெடுத்த காளியே, சூழும் வினை ஓடவே கோவில் கொண்ட பத்ரகாளியே. பாலெடுத்து ஊற்றுவோம், பாதமலர் போற்றுவோம், பாசமுள்ள எங்கள் தேவியே. வாழையடி வாழையாய் பூஜை செய்ய வேண்டுமே, வாழ்வளிக்கும் பத்ரகாளியே. ஊரை வலம் வந்தருளி பூஞ்சப்பரம் மீதமர்ந்து மாசியிலே ஆசி அருளே. தேவி பத்ரகாளி, குலதெய்வம் பத்ரகாளி, ஆயிரம் கண்காளி, உன் காலில் வாழும் பூமி. தேவி பத்ரகாளி, குலதெய்வம் பத்ரகாளி, ஆயிரம் கண்காளி, உன் காலில் வாழும் பூமி. சூலெடுத்த காளியே, சூழும் வினை ஓடவே கோவில் கொண்ட.